அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி 6, இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் August 22, 2025. இன்று வாஸ்து நாள், அமாவாசை. அதே போல் கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:45 வரை பூசம், பின்பு ஆயில்யம். திதி இன்று பிற்பகல் 12:53 வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. இந்த திதி கொடுக்குறவங்க, இந்த அமாவாசை படையல் போட்டு கற்பூரம் ஏற்றுறவங்க, அதான் முன்னோர்களுக்கு படையல் போடுறவங்க பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணிக்கு மேலே தான் அவங்க கற்பூரமே ஏற்றணும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகுகாலம் 10:30 12 வருது, யமகண்டம் 3:04 வருது. நீங்கள் 1லேருந்து 3 மணிக்குள்ளே நீங்கள் திதி கொடுக்குறவங்க திதி கொடுக்கலாம், படையல் போடுறவங்க படையல் போடலாம். ஏன்னா இந்த அமாவாசை திதி, அது அமாவாசை பிறப்பது 12:53க்கு தான் வருது. நீங்கள் 1 மணிக்கு 1லேருந்து 3 திதியும் கொடுக்கலாம், படையலும் போடலாம், முன்னோர்கள் அருளும் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். சரியாக அமாவாசை கும்பிட வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 3 மணிக்குள்ளே நீங்கள் கும்பிடலாம். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். யோகம் வந்து இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராஷ்டம் பார்த்தீங்கன்னா பூராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. சந்திராஷ்டம் பொறுத்து மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க, தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பி நீங்கள் செல்வது சிறப்பு. அவசரப்படாமல் செல்லணும். அதே போல் வீட்டிலிருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் எடுத்துன்னா பார்த்துட்டு கிளம்புங்க.
ஏன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் தடங்கள், பகை, பிரச்சனை, மன உளைச்சல், உடல் சோர்வு, உடல் வியாதிகள், கணவன் மனைவிடையே சண்டை சச்சரவுகள், சக ஊழியர்களிடையே மோதல் போக்கு அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் நம்ம தான் சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க தான் தங்களை தற்காத்து கொள்ளணும், கருத்தில் கொள்ளுங்கள். எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சந்திராஷ்டமம் அந்த ராசிக்கு இருக்குதுன்னா அன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த விபத்துகள் ஏற்படுறது 100க்கு 90% இந்த சந்திராஷ்டனால் தான். நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல செயலாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த கௌரி நல்ல நேரத்தில் சுப ஓரையும் சேர்த்து பயன்படுத்தினால் அற்புத பலன்களை பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் இன்றைய ஓரை கதாநாயகன் யார் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சுக்கிர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிர ஓரை. இருக்கிறதுலையே மிகவும் அற்புதமான சுப ஓரை பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை தான். ஏன்னா சுக்கிர ஓரைக்கு அப்புறம் புதன் ஓரை சுப ஓரை, சந்திர ஓரை சுப ஓரை, மூன்று ஓரைகளும் ஒன்றாக இணைந்து வேலை செய்யக்கூடியது இந்த வெள்ளிக்கிழமையில தான். கருத்தில் கொள்ளுங்கள். சுக்கிர ஓரையில் 3 மணி நேரம் நம்மளுக்கு அந்த ஏதாவது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ சுக்கிர ஓரை காலை 6லேருந்து இப்போ 7ன்னா இப்போ 7லேருந்து 8, 8லேருந்து 9, மூன்று சுப ஓரைகளும் தொடர்ந்து வரும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை 3 மணி நேரம் கிடைக்கும். நம்மளுக்கு சுப காரியம் செய்கிறதுக்கு அற்புதமான பலன்களை நம்மளால் பெற முடியும். கிரகங்களையே மிகவும் சூரியனுக்கு அடுத்து வலிமையுடைய கிரகம் எது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவர் ஒருவருக்கும் பாதகாபதியாக வந்தாலும் 25% அந்த ஜாதகருக்கு நல்லது செய்வார். சுக்கிர திசை என்பது 20 வருடங்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதில் 5 வருடங்கள் கண்டிப்பாக அவர் பாபராக இருந்தால் 5 வருடங்கள் ஜாதகருக்கு நல்லது செய்வார். சுபராக இருந்தால் 20 வருடங்களும் அவர்களுக்கு நல்லதே செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. 5 வருடங்கள் இந்த புத்திகள் அடிப்படையில் பலன்கள் மாறலாம். ஆனால் 15 வருடங்கள் தசநாதன் வழியிலேயே அந்த ஜாதகருடைய பலன்கள் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இருக்கிறதுலேயே மதிப்பு மிக்க திசை பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை தான். அதுவும் இருக்கிறதுலே நீண்ட திசை 20 வருடம். அற்புத பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். ஒரு ஜாதகருக்கு 60 வயதுக்கு மேல் சுக்கிர திசை வருதுன்னா அவர் அந்த ஜாதகர் ஒரு 20 வருடம் 40 வயது ஜாதகராக போல் மாறிவிடுவார். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுறுசுறுப்புலையும் சரி, செய்யும் வேலையிலையும் சரி, மன தெளிவுலையும் சரி அந்த ஜாதகர் இளமை தோற்றத்தோடு இருப்பார். அதுதான் சுக்கிர பகவானுடைய அற்புத பலன்கள். கருத்தில் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையில் 3 சுபவார்கள் வருவதால் எந்த ஒரு காரியத்தையும் உங்களால் வெற்றி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ 1 to 2 சுக்கிர வர, 2 to 3 புதன் வர, 3 to 4 சந்திர வர. இப்போ 1லேருந்து 4 மணிக்குள்ளே நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இரவு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9, 9லேருந்து 10, 10லேருந்து 11, 3 மணி நேரம் சுபவாரியாக வருவது இந்த வெள்ளிக்கிழமையில் மட்டுமே. நம்ம நினைத்த காரியத்தை கண்டிப்பாக சாதிக்க முடியும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அது குழந்தை பாக்கியத்துக்கும் இந்த வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் சுக்கிர வரை அற்புதமான பலன்களை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஓரை பலனறிந்து நம்ம அதை, அதாவது அதனுடைய பலனை அறிந்து நம்ம அதை பயன்படுத்தினால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்மளால் வெற்றி பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ ராவகாலம் காலை 10:30லேருந்து 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9, சூலம் வந்து மேற்கு. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். அதே போல் சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமோ விளக்கோ ஏற்றணும். ஏன்னா இன்றைய கதாநாயகன் மேற்கு திசை. அந்த திசையில் நம்மளுடைய கோரிக்கைகளை மனம் திறந்து இறைவனிடம் வைத்தால் மிக விரைவில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே. எந்த ஒரு செயலை செய்தாலும் நீங்கள் அதில் முயற்சி எடுத்து தான் செய்ய வேண்டிய செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. பண விரயம், பொருள் விரயம், உடல் வாதிகள், செய்யும் தொழிலில் தடங்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடியது. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் சேருங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி இருங்க, இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உயர்வான நாள். உள்ள மகிழும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலோ சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க, உங்களை பாராட்டுவாங்க. அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லைனாலும் அதிகப்படியான கோபங்கள் வரக்கூடிய நாள். அதனால் மனதை அடக்கி சாந்தமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறீங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். இந்த நாள் உங்களுக்கு பெருந்தொகை வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல் கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பும் இன்று ஏற்படலாம். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த நாளில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெருந்தொகை வரத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், மேன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான பண விரயம், பொருள் விரயம், கோபம், உடல் வியாதிகள் இது அனைத்தும் வரக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு கோபத்தை அடக்கி அமைதியாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்தீங்கன்னா உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். ஒரு புகழோ ஒரு கீர்த்தியோ உள்ள மகிழ்ச்சியோ ஏற்படுத்தக்கூடிய நாள். சிறப்பான நாள், அற்புதமான நாள். கும்பராசிக்காரர்கள் இந்த நாள் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிறப்பான மாற்றமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான மாற்றமாக இருக்கும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய உதவி, ஆதரவு, பரிவு, கருணை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள் இது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். வண்டி வாங்கிச்சனக்குள்ளே கவனமாக செல்லுங்க. ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.